ஹalleluya. ரீபாலா பாராபா ஷக்கர ரந்தர ரந்தர ரபா உரிபாலாபதி அந்தர ரந்தர ரபா ஷக்கர ரந்தர ரபா. உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும். வேதாகமத்தை ஆழமாக தியானிக்க கிருபை தாங்க இயேசுவே. வேதாகமத்தை ஆழமாக நாங்கள் பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. கிருபையின் கரத்தில் எங்களை தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரம் ஒவ்வொருத்தர் மீது வல்லமையாய் இறங்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்தினாலே. வாயின் வார்த்தைகள் இருதயத்தின் தியானம் உம்முடைய சமூகத்தில் பிரதியாயிருப்பதாக. ஹalleluya. ரீபாலாபாராபா ஷக்கர அந்தூரி ஆந்தரபா. உம்முடைய வல்லமை மத்தியிலே இறங்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். எந்த நாட்டில் உள்ள மக்களும் இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்களை உடைய பேசும் தொடுவீராக. உம்முடைய வல்லமை இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். உயிர்த்தெழுந்த பிறகு அருமை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள் த மக்களுக்கு தரிசனமாகி அநேக ஆலோசனைகளை கொடுத்தார். தான் உயிரோடு இருக்கிறேன் என்பது நிரூபித்து காண்பித்தார். பரிசுத்த வேதாகமத்திலே பரிசுத்த மத்தேயு எழுதிய சுவிசேஷம் இருபத்தெட்டாம் அதிகாரத்திலும், மார்க் எழுதிய சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரத்திலும், லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரத்திலும், யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இதில் நீங்கள் வாசிக்கும் பொழுது அங்கே தெளிவாக உயிர்த்தெழுந்த பிறகு நடந்த காரியங்களை நாம் பார்க்கிறோம். இதை ஒவ்வொரு கிறிஸ்தவனும் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த உயிர்த்தெழுந்த பிற்பாடு ஃபார்ட்டி டேஸ் அவர் என்ன கூறினார், என்ன சொன்னார் என்பது அவசியம் நமக்கு தேவை. அவர் என்னென்ன நினைவுபடுத்தினார், சீடர்களுக்கு திரும்ப வந்து நினைவுபடுத்தினார், இன்றும் அதை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அந்த நாற்பது நாட்கள் அவரோடு தம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தின காரியங்கள், சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் கர்த்தர் பேசிக்கொண்டே இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்று அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நாற்பது நாள், கடந்த முறை நாம் மார்க்கு பதினாறு பதினாறை பார்த்தோம். இப்பொழுது பரிசுத்த மார்க் எழுதிய சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு இந்த ரெண்டு வசனங்களை வாசிக்க கேட்போம்.
விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன: என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷையை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார்.
வேதத்தில் வாசிக்கும் பொழுது அருள்நாதர் இயேசு உயிர்த்தெழுந்த பிற்பாடு, உயிரோடு எழும்பி வந்த பிறகு அவர் கூறின சில காரியங்களில் எல்லா வார்த்தையும், அவர் வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமானது, சத்தியமானது, மிகவும் நம் மனதுக்குள் பதிய வேண்டிய வசனங்கள். அதில் என்ன சொல்லுகிறார்? விசுவாசிகளுக்கு நடக்கும் அடையாளங்களாவன. விசுவாசிகளுக்கு என்னென்ன அடையாளம் நடக்கும், அவனுக்கு என்னென்ன காரியம் காணப்படும். நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி இப்போ ரோட்டில் இப்படி போயிட்டே இருக்கும்போது ஒருத்தரை பேசி, hello brother, how are you, நீங்கள் யார் பிரதர்? நான் விசுவாசி. எவன் பேர் சொல்ல மாட்டேன். நீங்கள் யார் பிரதர்? நான் ஒரு விசுவாசி. இப்போ யாரும் சொல்கிறதில்ல, இப்போ யாரும் நான் விசுவாசி என்ற வேர்டெல்லாம் அது மறந்துட்டாங்க, எல்லாம் மறந்தாச்சு. ஆனால் விசுவாசிகளுக்கு நடக்கும் அடையாளங்கள் ஆவன என்று ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். அந்த ஃபஸ்ட்டு அடையாளம் என்ன தெரியுமா? என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். பாருங்க, ஒரு விசுவாசிக்கு முதல் அடையாளம் என்ன தெரியுமாங்க? நம்ம எல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். ஆ பரிசுத்த ஆண்டவர் பிள்ளைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு முதல் குவாலிஃபிகேஷன் என்ன தெரியுமா? என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். அருள்நாதர் இயேசு இந்த உலகத்தில் இருந்த பொழுது மத்தேயு எழுதும் சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனத்திலையும், லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனத்தையும் பார்த்தீங்கன்னா, அவர் பன்னிரண்டு சீஷர்களையும் அழைத்து பிசாசுகளை துரத்தும்படி அந்த பணிக்கு அனுப்பினார்கள். பயிற்சி கொடுத்தார். அவர்களுடைய ஊழியத்தில் இதை பற்றி தான் ரொம்ப ஆணித்தரமாக எடுத்துரைத்ததை நாம் பார்க்கிறோம். முதல் நூற்றாண்டில் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தை பார்க்கும் பொழுது பிலிப்பு என்ற ஒரு சுவிசேஷகர், அவர் கத் அவர் அப்போஸ்தலர் இல்லை, அவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மனிதர். அவர் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறார். அந்த சமாரியா பட்டணத்தில் அவர் எப்படி செஞ்சார் தெரியுமா? அவர் அங்கே போய் அவர் மக்களுக்கு பிசாசு பிடியில் இருக்க மக்களை எல்லாரையும் விடுதலை செய்தார். அநேகரிலிருந்து விடுதலை செய்தார். எந்த அளவுக்கு அவர் விடுதலை செய்தார் என்று பார்த்தீங்கன்னா, அந்த ஊரில் இருக்க மந்திரவாதியே வந்து தேய்க்கும்படி, என்னடா நம்ம கேஸெல்லாம் அந்த ஆள் எடுத்துட்டானே, அந்த மாதிரி ஒரு சிறந்த முறையில் அவர் நடத்தினார். ஃபஸ்ட்டு செஞ்சுரியில் அப்படி நடந்தது. ஆப்பிரிக்கா கண்டத்தில், கான்டினென்ட் ஆஃப் ஆப்பிரிக்கா, ஒரு குறிப்பிட்ட சபையில், ஒரு குறிப்பிட்ட நாட்டினுடைய சபையில், இதை நான் பல அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக நான் வாசித்தேன். நான் எந்த நாடுன்னு எனக்கு தெரியல, நினைவுபடுத்த முடியல. அந்த சபையில் எப்படின்னா, ஒருத்தன் ரட்சிக்கப்பட்டால் அவனுக்கு பாஸ்டர் ஞானஸ்நானம் கொடுக்கவே மாட்டார், கொடுக்கவே மாட்டார். நீ ரட்சிக்கப்பட்டேன்னு எனக்கு எப்படி தெரியும்? நீ பேயை துரத்தி இருக்கியான்னு கேட்பாராம். ஐயா நான் துரத்திட்டேன்னா தான் அவனுக்கு முழுக்க ஞானஸ்நானமா? நான் அதை படிச்சுக்கிட்டே பார்த்தேன். இந்த கணக்கு நம்ம நாட்டில் போட்டோம்னா நம்ம நாட்டில் ஒரு பேருக்கு ஞானஸ்நானம் கொடுக்க முடியாது. நம்ம நாட்டில் ஒரு பேருக்கு ஞானஸ்நானம் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கடினமான ஒரு காரியம். ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அதை பார்க்கும்போது.
அருமையானவர்களே, ஏனென்றால் முதல் நூற்றாண்டில் அது ஒரு அடையாளமாக இருந்ததில்லை. இன்றைக்கும் இன்றைக்கும் ஒரு விசுவாசி என்று சொன்னால் முதல் அடையாளம் என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். In my name you will cast out devils. இந்த அதுதான் முக்கியமான ஒரு அடையாளம், முக்கியமான ஒரு அடையாளம். இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சற்று சிந்திக்க வேண்டும். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தவிக்கிற நேரத்தில், பாதிக்கப்பட்ட அந்த நேரத்தில், பிசாசானவன் உருவத்திலேயோ ஏதோ ஒரு காரியத்தில் செயல்படும் பொழுது நம் எந்த விதத்தில் நம்முடைய ரியாக்ஷன் இருக்கிறது, நம் எதிர்கொள்கிற தன்மை இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். நீ இயேசுவின் பிள்ளையாக இருந்தால், இயேசு கிறிஸ்துடைய உண்மையான மகனாக மகளாக இருந்தால், என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள். அதான் முதல் அடையாளம், முதல் அடையாளம். அந்த அடையாளத்தை உண்மையாகவே என் வாழ்க்கையில் கர்த்தர் கடைபிடிக்க தேவன் கிருபை செய்தார். அது முக்கியமான ஒரு காரியம், முக்கியமான ஒரு காரியம். அதை வாஞ்சிக்க வேண்டும், வாஞ்சிக்க வேண்டும். ஆண்டவரே, எனக்கு இந்த வல்லமை தாங்க, எனக்கு இந்த கிருபை தாங்க, நான் உம்மை நம்புகிறேன், உம்மிடத்தில் நான் வாஞ்சிக்கிறேன், எனக்கு இதை உதவி செய்யுங்க தகப்பனே, நான் உம்முடைய மகனாக மகளாக இருக்கிறேன், என்னை வல்லமையாக பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம செய்யும் பொழுதுதான் நிச்சயமாக கர்த்தர் நமக்கொண்டு பெரிய காரியங்களை செய்வார் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. ஒரு விசுவாசி என்று சொன்னால் அவன் கட்டாயமாக இந்த பேசிக் குவாலிஃபிகேஷன், அடிமட்ட தகுதி இருக்க வேண்டும். அப்போதான் அவன் பெரிய காரியங்கள் செய்ய முடியும் என்று வேதம் தெளிவாக, நான் சொல்லலை, இது பைபிளில் இயேசுநாதர் சொன்னதான் நான் பேசிட்டு வரேன். முதல் தகுதி, முதல் தகுதி இது அவசியம் தேவை. பரந்த உலகத்தில் அவனுடைய எதிர்கொள்ள வேண்டிய நேரம் வரும்பொழுது நமக்கு இந்த தகு இந்த தகுதி கண்டிப்பாக வேணும், கட்டாயமாக வேணும். இதெல்லாமல் நம்ம இருக்கவே முடியாது. ஏனென்றால் உலகம் முழுவதும் அவனுடைய கரத்தில் இருக்கிறது என்று ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்கிறது. எனவே நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்த வேளையில் எந்த காரியம் நடக்கும், எந்த நேரத்தில் எந்த விதமான காரியம் நடக்கும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். நான் பல அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக தூத்துக்குடியில் என்னுடைய உறவினருடைய திருமண வைபவத்துக்கு நான் போயிருந்தேன். அந்த பள்ளியினுடைய மகளிர் மேல்நிலை பள்ளி. அப்போது நான் என்ன பண்ணேன், அந்த வார்டன் வந்து சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருந்தாங்க. சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கும்போது அந்த வார்டன்கிட்ட கேட்டேன், நீங்கள் நீங்கள் என்னவா இருக்கீங்கம்மா? நான் தாங்க இந்த ஹாஸ்டல் வார்டன் அப்படின்னாங்க. அப்படியாம்மா, சரி.
பிள்ளைகள் இங்கெல்லாம் படுக்கிறாங்களா? ஆமாங்க. இந்த ரூமில் படுக்கிற பிள்ளைகள்லாம் நைட்டில் தன்னறியாமலே பேசிக்கிட்டே இருக்கிறாங்களா? ஆமாங்க. என்னங்க கரெக்டாக சொல்கிறீங்க. இந்த ரூமில் படுக்கிற பிள்ளைகள் நைட்டில் நடுராத்திரி எழுந்துச்சு கற்று கத்துன்னு கத்துறாங்களா? ஆமாங்க. இப்படி ஓடா சொல்லிகிட்டே வந்தேன். ஹெட்மிஸ்டர்ஸ் அம்மா முதல்ல சொன்னாங்க, என் பெரியம்மா பேரன் ஒருத்தன் மெட்ராஸ்லேருந்து வருவான், அவன் வந்தவொடனே இதெல்லாம் கண்டுபிடிச்சிருவான்ட்டு. ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இப்போ நான் சொன்னேன், இதுக்குதாம்மா பாருங்கள், நீங்கள் யாரும் எனக்கு சொல்லலை, நான் சொல்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, உலகத்தில் இவ்விதமான கிரியைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, அதிகரித்து கொண்டே இருக்கிறது. நாம் ஜாக்கிரதை உடையவராய் இருக்க வேண்டும், ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருடைய கிருபையினால விசுவாசியம் என்றால் நடக்கும் அடையாளங்களாவன. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தமிழகத்தினுடைய தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள அன்று ஆட்சியில் இருந்த சர்ஃபோத மகாராஜா, சர்ஃபோஜி மகாராஜா, அவர் தான் பெரிய ராஜா. அந்த ராஜா அந்த நக பெரிய மாவட்டத்துக்கு அவர் தான் ராஜா. அவர் என்னோட என்ன பண்ணார், அப்போது ஒரு பெரிய மந்திரவாதி இருந்தான். அவன் என்ன பண்ணா, ஸ்குவாட்ஸ் என்ற ஒரு தேவனுடைய மனிதன் தஞ்சாவூரில் வேலை ஊழியம் பண்ணிட்டு இருந்தார். இவரை கொலை செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டான். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் நைட் பன்னெண்டு மணிக்கு நான் கத்தி அனுப்ப போகிறேன், ஆறு அடி நீட்டுக்கு கூர்மையான கத்தி, அது நேராக வந்து ஸ்குவாட்ஸுடைய கழுத்தை துண்டாக வெட்டிட்டு போயிடும் அப்படின்ட்டு. ஸ்குவாட்ஸ் என்ன பண்ணார், வழக்கமாக பண்ணுற மாதிரி பைபிள் அப்படி படிச்சுக்கிட்டே இருந்தார். அந்த கத்தி வந்த உடனே என்ன பண்ணார், படிச்சுக்கிட்டே இருந்தார். கத்தி வந்தோடனே இப்படி வச்சு ஆடினார், அவ்வளோதான். அந்த கத்தி ரிவர்ஸ் ஆயிட்டு, ரிவர்ஸ் ஆகி நேராக போய் மந்திரவாதியுடைய கழுத்தை வெட்ட போயிடுச்சு. அந்த மந்திரவாதி பார்த்தான், நேராக வந்து ஸ்குவாட்ஸ் காலில் விழுந்துட்டான். ஐயா நான் காப்பாற்றுங்க, நான் தெரியாமல் இப்படி பண்ணிட்டேன்ட்டு. உடனே சர்ஃபோஜ மகாராஜா என்ன பண்ணார், ஐயா நீங்கள் உங்கள் கடவுள் பெரிய கடவுள், உங்கள் கடவுள் பெரிய கடவுள், அதனால் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஒரு நூறு ஏக்கர் நிலத்தை இனாமாக கொடுக்குறேன், கிஃப்டாக கொடுக்குறேன், நூறு ஏக்கர். இன்றைக்கும் தஞ்சாவூரில் பெரிய பெரிய கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்கள், ஆலயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சர்ஃபோஜா மகாராஜா கொடுத்த ஏக்கர்கள். நான் அதை படிச்சுக்கிட்டே இருந்தேன். அடா பாவி, நான் இத்தனை பேய் துரத்தினேன், எனக்கு ஒரு சென்டிமீட்டர் கூட எவனும் கொடுக்கலையடா அப்படின்ட்டு. பாருங்க, அந்த விதமான ஒரு தேவ மனிதர்கள், அப்படிப்பட்ட தேவ தாசர்கள், தேவ மனிதர்கள் இருந்தார்கள் நமது நாட்டில். எனக்கு அன்பானவர்களே, அந்த முதல் அடையாளத்தை பார்த்தோம். சுருக்கமாக தான் பார்க்க போகிறோம், சுரு குறுகிய நேரத்தில். ரெண்டாவது அடையாளம் என்ன எழுதியிருக்கு தெரியுமா? நவமான பாஷைகளை They will, நல்லா கேட்டுங்க, English sentence is perfect. They will speak with new tongues. Every believer, every believer நவமான பாஷைகளை பேசுவார்கள். ஏனென்றால் நம்ம பிரிவில் ஒரு சாரார் இருக்காங்க, அவங்க வந்து அந்நிய பாஷை எல்லாருக்கும் கிடையாது, எல்லாருக்கும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. வேதம் புத்தகத்தில் அப்படி கிடையாது. விசுவாசி என்றால் விசுவாசி என்றால் நவமான பாஷைகளை பேசுவார்கள். They will speak with new tongues. அதுதான் ஒரு அடையாளம். ஆவிக்குரிய வரங்கள் பெறும் பொழுது அந்த வரம் வரத்தின் மூலமாக அந்நிய அந்நிய பாஷையை பேசுகிற வரம் இறங்கும் பொழுது வெவ்வேறு பாஷைகளை பேசுகிறோம். அது ஒன்று இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இயேசு ஏற்றுக்கொண்ட அந்த அடையாளம் அடையாளம் நவமான பாஷைகளை பேசுவார்கள். அது ஒரு பாக்கியமான அனுபவம். Speaking in a new language is a golden experience, is a mighty experience. ஏனென்றால் பரலோகத்தோடு நாம் தொடர்பு கொள்கிறோம், பிதாவாகிய தேவனோடு நெருங்கிய தொடர்பு கொள்கிறோம், கத் பிதாவோடத்தில் நெருக்கமாய் பேசுகிறோம். அது ஒரு அடையாளம். It's a grace and a sign which no one can discourage it. நம்ம அவசியம் தேவை. எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு ஒரு சிலர் அதை ஒத்துக்கொள்வது கிடையாது, இல்லை நான் சொல்லலை. ஆனால் அது குறித்து எனக்கு கவலை கிடையாது. ஆனால் அதை ஏற்றுக்கொண்டவர்கள் பலர் உண்டு. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஒரு விசுவாசிக்கு ரெண்டாவது அடையாளம் என்னன்னா, நவமான பாஷைகளை பேசுவார்கள். எல்லா நாட்டில் உள்ள விசுவாசிகள், எல்லா மாநிலத்தில் உள்ள விசுவாசிகள், ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து இடங்களில் உள்ள விசுவாசிகள், கர்த்தருடைய பிள்ளைகள் அந்நிய பாஷையிலே பேசுகிறார்கள். நான் நேபாள் கிறிஸ்தவனோட பேசியிருக்கேன், சிக்கிமிஸ் சிக்கிம் கிறிஸ்தவனோட பேசியிருக்கேன், காஷ்மீரி கிறிஸ்தவனோட பேசியிருக்கேன், அவங்களோட ஜெபம் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா, ஜெபிக்கும் பொழுது அவரும் அந்நிய பாஷையில் பேசுவார், நானும் அந்நிய பாஷையில் பேசுவேன். எங்களுக்குள்ள ஒரே ஒற்றுமை, பரலோக பாஷையில் இணைந்து விடுகிறோம். அதுதான் பாக்கியமான அனுபவம். நம்ம ஆவியில நிறைந்திருங்கள். பரிசுத்தாவை நான் ஒரு உண்மையான தேவனுடைய வல்லமை இறங்கும் பொழுது, அந்நிய பாஷையிலே பேசும் பொழுது அது ஒரு ஈடு இணையற்ற கிருபை வரம். ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும், ஆண்டவரே நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், எனக்கு பிசாசு துரத்துற அனுபவத்தை தாங்க, எனக்கு அப்பா அந்த நவமான பாஷையை பேச எனக்கு கிருபை தாங்க. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பார். தம்மை நோக்கி பா கூப்பிடுற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். யாராய் இருந்தாலும் சரி, ஆண்டவரே உம்மோட நான் நெருங்கி பழக விரும்புகிறேன், உம்மோட நான் பேச விரும்புகிறேன். ஐயா இறங்கி வருவார். இறங்கி வந்து, மகனே மகளே, பேசு என்று சொல்வார். பேச ஆரம்பிப்போம். எவ்வளோ பயிரின்ப பாக்கியம் தெரியுமா? எவ்வளோ ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை, எவ்வளோ அதுக்காக நம்ம எடுக்கிற முயற்சிகள். இல்லை, ஆண்டவரே பேச வைப்பார். ஏனென்றால் ஆவியானவர் உன் நாவை எடுத்துக்கொண்டு பேச ஆரம்பிப்பார். மூன்றாவது அடையாளத்தை பார்ப்போம். என்ன எடுப்பாங்க? சர்ப்பத்தை எடுப்பார்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு முதல் நூற்றாண்டில் உள்ள விசுவாசிகள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? அங்கங்கே மலை பாம்பு, விஷ பாம்பு இருந்தால் நேராக போய் எடுத்துருவாங்க. இப்போ இருக்கிற விசுவாசியை பார்த்து, பிரதர் அந்த பாம்பு அங்கே வருது, கொஞ்சம் அதை தூக்கி பிடிங்க. இல்லை பிரதர், நான் ஆவியானவர் சொன்னாதான் பிடிப்பேன். பயம். இதுதான், இது பொய் பேசுறதுல எக்ஸ்பர்ட். இப்போ எப்படிப்பட்ட தேவதாசர்கள் இருந்தாங்க பாருங்க, எப்படிப்பட்ட தேவ மனிதர்கள். சர்ப்பங்களை எடுப்பார்கள். இன்றைக்கு மங்கோலியா, அதாவது சைனா, ஜப்பான், ஃபார்மோசா கண்ட்ரீஸ்லெல்லாம் அவங்க பாம்பை நல்லா பிடிக்கிறாங்க. அங்குள்ள கிறிஸ்தவன் நல்லா பிடிக்கிறாங்க. இப்போ நம்ம அதான் யோசி பார்த்துக்கிட்டே இருப்பேன், நம்ம ஏன்டா பிடிக்கக்கூடாது நானும் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அதனால் ஏதாவது அங்கங்கே அப்பப்போ இவ்வளோ இவ்வளோ நீட்டுக்கு பாம்பு வரும், உடனே போய் என் காலோட செருப்பை வச்சு ஒரே அமுக்கிற அமுக்கிடுவேன். சே, பிடிக்க தான் தெரியல, அமுக்கியா சாவடிச்சிடணுன்ட்டு. கர்த்தர் இந்த தைரியமாக அது கொடுத்துருக்கிறாரு. எல்லாம் சர்ப்பத்தின் ஆவி, சர்ப்பத்தின் கிரியைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் சர்ப்பத்தின் கிரியைகள் ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், பாதிக்கப்பட்ட பிள்ளைகள், அதை கடி, அந்த சர்ப்ப அந்த பாம்பு கடியினால் எத்தனை பேர் இறந்து போகிறாங்க தெரியுமா? அதை நினச்சி பார்த்தா ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கு. சர்ப்பங்களை எடுப்பார்கள். அடுத்த அடையாளத்தை பார்ப்பா. சாவுக்கேதுவான்ற யாதொன்றையும் குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. கர்த்தருடைய ஊழிய பாதையில் சாது சுந்தர் சிங் அவர்களை விஷம் வைத்து கொல்றதுக்கு திட்டம் போட்டு செய்தார்கள். அவருக்கு தெரியாது தனக்கு கொடுக்கப்பட்டது விஷம்தான் என்று. தாகத்துக்காக அவர் குடிச்சிட்டாரு. அவர் உடனே துப்பிட்டாரு. எல்லாரும் பார்த்தாங்க, அவர் செத்து போயிடுவார். நாங்கள் அவர் சாகவே இல்லை, சாகவே இல்லை. அப்போஸ்தலர் இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் பேதுரு அந்த வெறியன் பாம்பு இவன் கையை பிடித்தவுடன் என்ன நினைச்சாங்க? பவுல் இறந்துருவார்னாங்க. இறந்து விடவில்லை. சாவுக்கு ஏதொன்று யாதொன்று குடித்தாலும் அவர்களை சேதப்படுத்தாது. அநேக தேவ மனிதர்கள், அநேக தேவனுடைய மனிதர்கள் அவர்கள் செய் சென்ற இடத்தில் நல்ல தண்ணீர் கிடைக்காமல் அசுத்தமான தண்ணியை வேற வழி இல்லாமல் குடித்தார்கள். உயிரோடு இருந்தார்கள், உயிரோடு இருந்தார்கள். பெரிய காரியமாக இருக்கிறது. பல இடங்களில் இவர்களை விஷம் வைத்து கொலை செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு செய்தவர்கள் உண்டு. ஆனாலும் கர்த்தருடைய தாசர்களை சாவுக்கேதென்ற யாதனை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது. அதனால் நீங்கள் போய் பக்கத்து மருந்து கடையில் ஏதாவது விஷம் வாங்கி குடிச்சிடாதீங்க. அதில் நான் சொல்கிறல, அப்படி சொல்லலை. ஆண்டு பிறகு Pastor சொல்லிட்டாரு, சாவுகதில் யாதொன்று குடித்தாலும் சேதப்படுத்தாதுன்ட்டு. பண்ணிடாதீங்க யாரும், அதெல்லாம் தேவையில்லை.
இது தேவ மனிதர்கள், தேவனுடைய மனிதர்கள் ஊழியத்தின் நிமித்தமாக அவரை கொலை பண்ண முயற்சி நேரத்தில் கர்த்தர் அவர்களை காப்பாற்றினார். எனவே நம் பக்தி இருக்கணும். எல்லாம் கிறிஸ்தவங்கள்ட்டெல்லாம் சொல்லுவேன், எப்பா எல்லாருக்கும் பக்தி இருக்கு, யாருக்கும் பக்தி இல்லைன்னு நினைக்காதீங்க. புத்தி உள்ள பக்தியா இருக்கணும். புத்தி இல்லாத பக்தி மெழுகுவத்தி, கதை முடிஞ்சிட்டு. இன்னைக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். பக்தி எல்லாருக்கும் அவசியம். பக்தி இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். அடுத்த அடையாளம்பா ஆங்கிலத்தில், Ye shall lay hands on the sick and they shall recover. முக்கியமான காரியம். ஒரு விசுவாசிகளுக்கு இவ்வளோ அடையாளம் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் பாருங்க. இவ்வளோ அடையாளம். வியாதிஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், அவர்கள் சுஸ்தமாவார்கள். இந்த விசுவாசத்தோடு வியாதி உள்ள மனிதனுக்காக ஜெபிக்கிறோம். வியாதியோடு வந்தவனுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவனுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, மயக்கம் இருக்கிறது, வாந்தி வருகிறது, விஷம் அவன் அதிகமாக இருக்கிறது, அவனுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆனால் ஜெபித்த மாத்திரத்தில் அடுத்த நாள் கேட்பேன், எப்படி பிரதர் இருக்கீங்க? அது எப்படி போச்சுன்னு தெரில பிரதர், என்ன மாதிரி ஆச்சுன்னு தெரில. கர்த்தர் விடு அற்புதமாக விடுதலை கொடுத்துட்டு இருக்காரு. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று அரசு மருத்துவமனையில் அந்த நோயாளிகளை சந்திக்கிற நேரத்தில் அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் அந்த நோயாளிகளை போய் சந்திக்கிறார்கள். ஒவ்வொரு வியாதிஸ்தர்களுக்காக போய் தலையில் கை வைத்து ஜெபிக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறாங்க ஜெபிக்கிறாங்க. அதனுடைய முடிவு என்ன தெரியுமா? அவர்கள் யார் யாருக்கு ஜெபித்தார்களோ அவர்களெல்லாம் விடுதலை அடைந்து வீட்டுக்கு செல்லுகிறார்கள். எவ்வளோ பெரிய பேரின்ப பாக்கியம் தெரியுமா? ஒரு தடவை ஒரு போயிருக்கும் போது ஒருத்தர் சொன்னார், நான் ரெண்டு வாரமாக நீங்கள்லாம் கிறிஸ்தவங்க என் பக்கத்தில் வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன் சார். ஆனால் யார் யாருக்கு அந்த கிறிஸ்தவங்க தலையில் கை வச்சாங்களோ அவங்கெல்லாம் விடுதலை ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் தயவுசெய்து இந்த தடவை வந்துருங்க சார், என் தலையில் கை வைங்கன்னு அவர் தான் முதலாளாக சொன்னார். நம்ம ஆராதிக்கிற தேவன் வியாதிஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், கையை தான் வைப்பீங்க, சொஸ்தமாவார்கள். அது ஒரு அடையாளம். காரணம், நம் கையல்ல, கர்த்தருடைய கரம் நம் கையோடு இணைகிறது. கை வைக்கிறோம், சுகம் அளிக்கிறார். சுகத்தை கொடுக்கிறவர் அவர். அவர் இருவ இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். அருமை ஆண்டவர் கொடுத்த அந்த அடையாளத்தை நாம் மறக்கவே கூடாது. என்னென்ன அடையாளம் சொல்லுங்க பார்க்கலாம். பிசாசுகளை துரத்துவார்கள். ரெண்டாவது, நவமான பாஷையில பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள். நாலாவது, நம்ம ஜெபம் பண்ணுவோம் வீட்டில் போய், கர்த்தாவே இந்த அடையாளங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும்.
இந்த அடையாளங்கள் அனைத்தையும் என் வாழ்க்கையில் என் தலைமுறையில் நடக்க வேண்டும். ஆண்டவர் நிச்சயமாக நம் ஜெபத்தை கேட்பார். அந்த அரு கிருபையை நமக்கு அருளுவார். எல்லாரும் கொஞ்ச நேரம் கண்களை மூடி ஆண்டவரிடத்துல கேட்போம். கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கிட்டு எல்லாரும் வாயை திறந்து, வாயை கொண்டு வந்தவங்க மட்டும் வாயை திறந்து கேட்போம். ஆண்டவரே, எனக்கு இந்த கிருபை தாங்க, என் குடும்பத்தை நான் காப்பாற்ற, என் பிள்ளைகளை நான் காப்பாற்ற, என் வீட்டில் உள்ள மக்களை நான் காப்பாற்ற எனக்கு இந்த கிருபை தாங்க என்று கேட்போமாக. ஹாலை லூயா ரீபா லாபா நீபா சந்தர ரந்தர ரந்தர ரபா. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். ஹாலை லூயா ரீபா லாபா ரேமா சந்துரி ரபா தீபாலா கபாரா ரந்தர ரந்தர ரபா. நீ விரும்பியதை கேள், நான் உனக்கு தருவேன். நீ விரும்பியதை கேள், நான் உனக்கு தருவேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வல்லமை இறங்குவதாக. உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வல்லமை இறங்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. உம்முடைய வல்லமையினால் நிரப்பும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.